ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜானகியை தான் காட்டுறாங்க. ஜானகி வந்து தனத்துக்கு காப்பி கொண்டு கொடு அப்படின்னு பார்வதிட்டு சொல்லவும் பார்வதி எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கே பார்த்தோம்னா தனத்தை காணலை. தனத்தை காணலையே அப்படின்னு சொல்லும் போது வேற எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க, அங்கே தான் எங்கேயாவது இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லாக தேடுறாங்க. ஆனால் எங்கேயுமே காணலை. இதை கேட்டதுமே வந்து எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. தனம் எங்கே போயிருப்பா, ஏற்கனவே நேற்றுக்கு ஒரு தப்பான முடிவு எடுத்திருக்கிறா, இன்னைக்கு அந்த மாதிரிக்கு ஒரு தப்பான முடிவு எடுத்துடக்கூடாது, இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீடே பரபரப்பாக வந்து ப ஓடிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் பார்க்கும்போது பார்த்தோம்னா சிவா சொல்கிறாங்க, நம்ம வந்து ஒவ்வொரு நிமிஷம் தாமதிக்கக்கூடாது, தனத்துக்கு வந்து ஏதாவது ஆபத்து வந்துடக்கூடாது, இப்போ என்ன பண்ணலாம், நம்ம எல்லா இடத்துலையும் போய் தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம், சீனு, அதுக்கப்புறமா வந்து சிவா எல்லாருமே வந்து ஆளாளுக்கு ஒரு இடமா தேடி அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்தையும் விசாரிக்கும் போது யாருக்குமே வந்து தனத்தை பற்றி எந்த விவரமும் தெரியல. அப்போ என்ன பண்ணுறதுக்குன்னு ஒன்றுமே புரியாமல் இருக்கும்போது சீனு வராங்க. இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிவாட்ட கேட்கும்போது நானும் எல்லா பக்கம் தேடிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து அவங்க தேடுறதுக்காக போகும்போது அவங்க பைக்குக்கு நடுவில் வந்து ஒரு கார் வந்து நிற்கிது. உடனே யார் தான் அந்த கார் நிப்பாட்டி இருக்கிறா அப்படின்னு சொல்லி அவங்க வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது மகாலிங்க வந்து காரை விட்டு இறங்குறாங்க. என்ன தனத்தை தேடி அலைஞ்சிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இந்த விஷயத்தை பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பார்வதி தான் ஃபோன் பண்ணி சொன்னா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே அவங்க ரெண்டு பேரும் எதுவும் பேசாம இருக்கிறாங்க. அப்ப மகாலிங்க சொல்றாங்க, தனம் வேற எங்கேயும் போயிருக்க முடியாது, கண்டிப்பா கதிர் தான் கடத்திட்டு போயிருக்கணும் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் இப்படி வந்து கதிர் மேல வந்து பழி போடுறேன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காதீங்க, ஏன்னா வந்து காணாம போனது நம்ம வீட்டு பொண்ணு, அதனாலதான் நான் வந்து அந்த அக்கறையோட சொல்லிட்டு இருக்கிறேன், மற்றபடி உங்க குடும்பத்துல பிரச்சனை பண்ணணும்னு சொல்லி நான் வந்து எதுவுமே நினைக்கல. தனத்தை வந்து இப்ப யாருமே வந்து தூக்கிட்டு போறதுக்கு சான்ஸே கிடையாது, தனம் வந்து கடத்திட்டு தான் செய்யணும், அப்படியே வந்து கடத்ததுக்குள்ள இது வந்து அது கதிருக்கு மட்டும்தான் இருக்குது, கதிர் தான் அந்த வேலையெல்லாம் செய்வான், மற்றபடி யாருக்குமே வந்து இப்போ தனத்தை கடத்திட்டு போகணும்னு அவசியமே கிடையாது. அதனால நீங்க போய் கதிர் இருக்கிற இடத்துல போய் நீங்க பாருங்க, கண்டிப்பா தனம் அங்கதான் இருப்பா அப்படின்னு சொல்லவும் அப்ப சீனுவும் சொல்றாங்க, ஆமா கதிர் கண்டிப்பா அந்த வேலையெல்லாம் செய்யக்கூடியவன் தான் அப்படிங்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா ஜானகியை தான் காட்டுறாங்க. ஜானகி வந்து அவங்க வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க சாமி போட்டோக்கு முன்னாடி. அப்போ பார்த்தோம்னா அந்த குடுகுடுப்புக்கார சொன்னது நினைச்சு பார்க்குறாங்க. இந்த வீட்டு பொண்ணுக்கு மகாலட்சுமிக்கு வந்து ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சு பார்க்குறாங்க. உடனே பார்த்தோம்னா அவங்க மாயாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மாயாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்கிறாங்க, தனத்தை காணலை அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே மாயாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பெருமா சொல்லியிருக்கீங்க, நேற்றுக்கே வேற அவள் வந்து தப்பான முடிவு எடுத்திருக்கிறா, இன்னைக்கு ஏதாவது தப்பான முடிவு எடுத்துடக்கூடாது அப்படிங்கும்போது அதான் எனக்கு பயமாக இருக்குது, அவள் எங்கே போனாலும் என்ன ஆனாலும் தெரியல அப்படின்னு சொல்லும்போது உடனே மாயா வந்து சரி பெரியம்மா நீங்கள் ஃபோனை வைங்க, நான் தனத்தை வந்து நான் இங்கே எல்லாத்துலேயும் விசாரிக்கிறேன், அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகள்ட்டையும் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அப்போ கதிரும் பாட்டியும் கேட்குறாங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தனத்தை காணலை அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே பாட்டியும் கதிரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அவள் எங்கே போயிருப்பா, நேற்றுக்கே தப்பான ஒரு முடிவு எடுத்திருக்கிறா, திரும்பவும் தப்பான ஒரு முடிவு எடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லவும் எனக்கு அதுதான் பயமாக இருக்குது, சரி நான் அவங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனத்தை பற்றி அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்தையும் வந்து மாயா ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ யாருக்குமே ஒன்றுமே தெரியல, என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா அங்கே சீனுவும் அவங்க சிவாவும் வராங்க. வந்ததுமே கதிரை போட்டு அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. சொல்லுடா தனத்தை காணல, நீ தானே அவளை கடத்தி இருக்கணும் அப்படின்னு சொல்லும் போது நான் அப்படி பண்ணலை அப்படின்னு கதிர் எவ்வளவோ சொல்கிறாங்க. ஆனாலும் வந்து கேட்காம அடிக்கவும் அப்போ மாயாவும் பாட்டியும் வந்து தடுக்கிறாங்க. டே ஏன்டா அப்படி போட்டு அடிக்கிறீங்க, சொல்ல போனாக்க அவன் அந்த மாதிரிக்கு பட்ட ஆளே கிடையாது, தனத்தோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக தான் இவங்க ரெண்டு பேரும் பண்ணுனாங்களே தவிர மற்றபடி இவங்க மேலே எந்த தப்பும் கிடையாது அப்படிங்கும்போது அப்போ சீனுவும் சிவாவும் வந்து அடி அடின்னு அடிச்சுட்டு அவங்க வந்து திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ மாயா வந்து சிவா கிட்ட சொல்லுறதுக்காக வரும்போது சிவா சொல்றாங்க, மாயா உண்மையில என்கிட்ட நீ பேசாத, உன் மேலே எனக்கு நல்லா மரியாதை இருந்தது, ஆனால் அது எல்லாமே வந்து நேத்தையோட முடிஞ்சு போச்சு, நீ என்கிட்ட எதுவுமே பேசாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பாட்டி சொல்றாங்க, கதிர் மேலே எந்த தப்புமே கிடையாது, சொல்ல போனாக்கி கதிர் நேத்துல இருந்து என் கூட தான் இருந்துட்டு இருக்கான், அப்படி இருக்கும்போது அவன் எப்படி இந்த வேலையை செய்வான் அப்படிங்கவும் அப்போ சீனு சொல்றாங்க, பாட்டி உன்னாலதான் நான் நம்பி போறேன், அவன் மட்டும் இந்த மாதிரிக்கு ஏதாவது செய்திருக்கான்னு வச்சுக்கோங்க, நான் திரும்பவும் இவனை என்ன பண்ணுவேன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தனம் எங்க போயிருப்பா அப்படின்னு சொல்லி ரொம்பவே குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கும்போது அப்போ கதிர் சொல்றாங்க, ஒருவேளை அந்த புவனேஸ்வரி தான் ஏதாவது தனத்தை வந்து கூட்டிட்டு போயிருக்கலாமோ அப்படிங்கும்போது அப்படியா உண்மையா இருக்குமா அப்படின்னு சொல்றாங்க. தெரியல, உண்மையா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கவும் சரி வா நம்ம போய் பார்த்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு பாட்டிட்டு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பார்த்தோம்னா புவனேஸ்வரியோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே அவங்க ரெண்டு பேரும் ஒவ்வொரு ரூமையா வந்து தேடிட்டு இருக்கிறாங்க தனத்தை காணல அப்படின்னு. அப்ப புவனேஸ்வரியும் பசுபதியும் தடுக்கிறாங்க. என்ன செய்துட்டு இருக்கிறீங்க, எதுக்காக எங்க வீட்டுல ஃபுல்லா எல்லாம் தேடிட்டு இருக்கிறீங்க, என்னது நில்லுங்க அப்படின்னு சொல்லும்போது தனத்தை காணல, இது உன்னுடைய வேலையா தான் இருக்கும் அப்படின்னு கதிர் சொல்லவும், ஆமா தனத்தை காணலன்னா இங்க வந்து எதுக்கு தேடிட்டு இருக்கிறீங்க, அவளை காணலன்னா போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, எதுக்கு இங்க தேடிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நீ போய் சொல்லாத, நீ தான் ஏதாவது செய்திருக்கணும் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு எதுக்கு உங்க வீட்டு பொண்ணு, நான் ஒன்றும் அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யல, சொல்ல போனாக்கி என் வீட்டு பையனை தான் நீங்க வந்து போலீஸ்ல வந்து நீங்க உட்கார வச்சிருக்கிறீங்க, இப்ப என்னன்னா திரும்ப தனத்தை காணலன்னு சொல்லி தேடி வந்துட்டு இருக்கிறீங்க, உங்க வீட்டு பொண்ணை காணலன்னா நீங்க போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க, இந்த மாதிரிக்கு அநாகரியமால என் வீட்டுல போட்டு எல்லா பக்கம் தேடி எங்களை அசிங்கப்படுத்திட்டு இருக்காதீங்க, ஏற்கனவே எங்களை அசிங்கப்படுத்திருக்கிறீங்க, மேற்கொண்டு இந்த மாதிரிக்கு செய்துட்டு இருக்காதீங்க, ஒழுங்கு மரியாதை அங்கிருந்து போங்க அப்படின்னு புவனேஸ்வரியை பசுபதி சொல்லவும் அப்போ வந்து மாயாவும் சொல்றாங்க, இங்க பாரு தனத்துக்கு மட்டும் உன்னால பிரச்சனை வந்துன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன் பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு கதிரும் மாயாவும் அங்கிருந்து போறாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா புவனேஸ்வரி வந்து ஒரு ரூமுக்குள்ள வராங்க. ரூமுக்குள்ள வந்துமே தனம் அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது தனம் வந்து பீரோக்கு பின்னாடி இருந்து வராங்க. உடனே வந்து தனம் சொல்றாங்க, எதுக்கு என்ன கூப்பிட்டீங்கன்னு உடனே சொல்லுங்க, நான் ரொம்ப நேரம் இங்க இருக்க முடியாது, என்னை வீட்டுல எல்லாரும் தேடுவாங்க அப்படிங்கும்போது நான் ஒன்னும் உன்னை வீட்டுக்கு அனுப்பி விடுறதுக்காக கூப்பிடலாமா, கார்த்திக்கு உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன், அதுக்காக தான் நாங்க வர வச்சேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே தனம் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்றீங்க, நான் ஏற்கனவே கல்யாணம் ஆவானவா, அப்படி இருக்கும்போது எனக்கு கார்த்திக் கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்களா அப்படிங்கும்போது ஆமா கார்த்தி இப்போ கொஞ்ச நேரத்துல ஜாமீன்ல வந்துருவான், அவன் வந்ததுக்கு அப்புறமா உங்க ரெண்டு பேருக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், சொல்ல பண்ணாக்கி இந்த கல்யாணத்துல உனக்கு விருப்பம் இல்லாம தான் நடந்துச்சுது, இது எல்லாமே மாயாவும் கதிரு போட்டு திட்டம், அதுக்காக நீ எதுக்காக பலிகடாகணும், அதனாலதான் நான் ஒரு முடிவெடுத்தேன் அப்படின்னு சொல்லவும் தனம் வந்து ரொம்பவே குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. எங்க பார்த்தோம்னா அடுத்தது வந்து மாயாவையும் கதிரே தான் காட்டுறாங்க. அவங்க நடந்து வந்துட்டு இருக்கும்போது அப்ப எதுக்கு வந்து ஒரு துணிக்காரர் வந்து அவங்க மேல மோதிருந்தாங்க. மோதினதுமே கீழே விழுந்துருந்தாங்க.
என்ன ஏச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது, ஐயோ எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்க, இப்போ துணி எடுத்துட்டு எதுக்காக அங்கே போயிட்டு வந்தீங்க அந்த வீட்டுக்கு அப்படிங்கும்போது, இல்லை அந்த வீட்டில் வந்து கல்யாணமா, அதுக்காக பொண்ணு மாப்பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வர சொன்னாங்க, அதுதான் நான் கொண்டு கொடுத்துட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே மாயாவுக்கும் கதிருக்கும் தெரிஞ்சிருது, தனத்துக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து உண்மை தெரிஞ்சிருது. உடனே ஜானகியை பார்த்து இந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. இது கேட்டதுமே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த மாதிரி ரொம்பவே பரபரப்பாக தான் அந்த சீரியல் எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்னன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.